ShreeTV நேயர்களுக்கு வணக்கம். அஷ்டாங்க யோக மார்க்கம் ராஜயோகத்தில் நம்முடைய ஆசனங்களை நம்ம உடம்பை பயன்படுத்தி எப்படி செய்யலாம் என்னங்கிறத பார்த்துட்டு வரோம். நமக்கு எல்லாருக்கும் ஒரு கேப்சூல், ஒரு பேக்கேஜ் அப்படிங்கிற மாதிரி தேவைப்படுது. ஒவ்வொரு ஆசனமாக பார்த்தோம். இப்போ சேர்ந்தாப்புல உடம்புக்கு என்ன தேவை அப்படிங்கிறத ஒரு 10 நிமிஷம் தொடர்ந்தாப்புல என்ன செய்யலாம் அப்படிங்கிறதுக்கான ஒரு சின்ன பேக்கேஜ், ஒரு கேப்சூல் அந்த வடிவத்தில் பார்க்க போகிறோம். ஒரு சின்ன பெட்டகம். நின்ற நிலையில் முதல் ஆசனம் தாடாசனம், பனைமரம் போன்ற நிலை. மெதுவாக ரெண்டு கைகளையும் பக்கவாட்டில் உள்மூச்சோடு அப்படியே மெதுவாக மேல் நோக்கி கொண்டு போகணும். மேலே உள்ளங்கை ஒன்றோட ஒன்று நல்லா ஒட்டிட்டு லேசாக கழுத்தை பின்னாடி சாய்ச்சி அந்த கை சேர்ந்துருக்கிற இடத்த பார்க்கணும். அந்த இறுதி நிலையில் சீரான சுவாசம், 5லிருந்து 10 சுவாசம். பாதம் நல்ல ஊனிருக்கு, கால் முட்டி மடங்கலை, இடுப்பிலிருந்து தோள் பகுதி மேலே இழுத்த நிலை. இப்போ அங்கிருந்து மெதுவாக தலை நேராக நிமிர்த்தி கொண்டு வந்துட்டு கண்களை மூடிட்டு நிதானமான வெளி சுவாசத்தோட கைகளை பக்கவாட்டில் இறக்கி கீழே வர வர தோளிலிருந்து விரல் நுனிக்கு கிடைக்கக்கூடிய இரத்த ஓட்டத்தை கவனிக்கலாம். கால்கள் அகட்டி கண்கள் மூடின நிலையிலேயே ஓய்வு. அமைதியாக உடம்புல மாற்றங்களை கவனிக்கிறோம். இது பாதத்திலிருந்து தலை வரைக்கும் உடம்பை நேர நிற்க வச்ச நிலை. அடுத்ததாக முதுகுத்தண்டை பயன்படுத்தி 4 பக்கமும் சாய்க்கக்கூடிய நிலைகளை பார்க்க போகிறோம். முழுசாக ஒரு மூச்சு இழுத்து நிதானமாக விட்டுட்டு மெதுவாக ரெண்டு கால்களையும் சேர்த்துக்கணும். கண்களை திறந்து பார்வை நேர நிலைக்க வச்சுட்டு வலது கை மட்டும் அர்த்த கட்டி சக்கராசனம், சீரான உள் சுவாசத்தோட மேல் நோக்கி கொண்டு போகணும். நல்ல மேலே போன வலது கை அந்த பக்கம் இடது பக்கம் திரும்பி இருக்கு உள்ளங்கை லேசாக உங்களுடைய இடது பக்கம் சாய்க்கணும். அவ்வளவுதான். ஒரு வளைச்சி இழுத்து பிடிக்கப்பட்ட வில் பக்கவாட்டில் எப்படி தோணும் அந்த மாதிரியான ஒரு உருவம். அதில் கண் பார்வை நிலைய நேர நிற்க வச்சு சீரான சுவாசம், இயல்பான சுவாசம். அங்கிருந்து அடுத்த உள்மூச்சில் மெதுவாக நிமிர்ந்து வந்துட்டு கண்களை மூடிட்டு மெதுவாக கை பக்கவாட்டில் கீழ் நோக்கி வெளி சுவாசத்தோடு இறக்க இறக்க தோளிலிருந்து விரல் நுணுக்கி கிடைக்கக்கூடிய இரத்த ஓட்டத்தை கவனிக்கலாம். கால்கள் லேசாக கட்டி ஓய்வு. தலையோட கால் வலது பக்கத்தை நல்லா இழுத்து கொடுத்துருக்குறோம். அந்த இழுக்கப்பட்ட வலது பகுதி லேசாக எடையற்ற தன்மையோடு இருக்கும். முழுசாக ஒரு மூச்சு இழுத்து நிதானமாக விட்டுட்டு கண்களை திறந்து அதே மாதிரி இடது பக்கம் கால்களை சேர்த்துட்டு மெதுவாக இடது கையை பக்கவாட்டில் உள்மூச்சோடு மேல் நோக்கி கொண்டு போகணும்.
சீராக உள்மூச்சு எப்படி போகுதோ அதே மாதிரி போயிட்டு நேராக நிற்க வச்ச உடம்புலேருந்து லேசாக வலது பக்கம் சாய்க்கணும். அப்படி இயல்பாக வலது பக்கம் இடுப்பில் அழுத்தம், இடது இடுப்பிலிருந்து தோள் வரைக்கும் இழுப்பு, சாய்ச்ச நிலை உடம்பு. அதில் எங்கே பார்வை நிலைக்குதோ நிலைக்க வச்சு 5 மூச்சு குறைஞ்சது, முடிஞ்சால் 10 மூச்சு. அந்த நேரம் அந்த இறுதி நிலையில் இருக்கணும். சீரான சுவாச ஓட்டம். அங்கிருந்து அடுத்த உள்மூச்சில் மெதுவாக நிமிர்ந்து நேராக வரணும். கண்ணை மூடிட்டு மெதுவாக கைகளை பக்கவாட்டில் கீழ் நோக்கி வெளி சுவாசத்தோடு கொண்டு வரணும். முழுசாக கீழே வர வர கையில் தோளிலிருந்து விரல் நுனிக்கு கிடைக்கக்கூடிய இரத்த ஓட்டத்தை கவனிக்கலாம். கால்களை அகட்டி ஓய்வு. இப்போ தலையோட கால் உடம்பினுடைய ரெண்டு பக்கமும், அதாவது வலது இடது பக்கம் நல்ல இழுத்து அழுத்தி மாற்றி மாற்றி கொடுத்துருக்குறோம். முழுசாக ஒரு எடையற்ற தன்மை கிடைச்சிருக்கும். ஆழமாக ஒரு மூச்சு இழுத்து நிதானமாக வெளிவிடுறோம். அடுத்த நம்ம சௌரியத்துக்காக பக்கவாட்டில் திரும்பி காட்ட போகிறார். ரெண்டு கால்களையும் சேர்த்துட்டு கண்களை திறந்துட்டு அர்த்த சக்கராசனம். அப்படியே ஒரு பக்கமாக திரும்பி இடது பக்கம் திரும்பிட்டு கைகள் இடுப்பு அடிமுதுகு சேரக்கூடிய இடத்துல 5 விரலும் சேர்ந்து இருக்கக்கூடிய நிலையில் இடுப்பு அடிமுதுகு ஜாயிண்டில் பதிய வைக்கணும். அதை பொறுத்து தோள் மார்பு நல்ல பின்னுக்கு தள்ளி விரிச்சிடணும். இப்போ லேசாக முதுகு தண்டை பின்னுக்கு வளைச்சு உச்சியில் தெரியக்கூடிய அந்த சீலிங் உத்தரத்தை பார்க்கணும். அந்த இறுதி நிலையில் 5லேருந்து 10 மூச்சு சீரான சுவாசம். முதுகுத்தண்டை பக்கவாட்டில் வளைச்சது பார்த்தோம். இப்போ பின்பக்கம் வளைச்ச நிலையில் அர்த்த சக்கராசனம். அங்கிருந்து அடுத்த உள்மூச்சில் மெதுவாக நிமிர்ந்து நேர வரணும். வந்ததுக்கப்புறம் கண்களை மூடி கைகளை கீழே இறக்கி விட்டு கால்களை அங்கேயே அகட்டி வச்சு ஓய்வு. அமைதியாக உடம்புல மாற்றங்கள். அழுத்தப்பட்ட முதுகுத்தண்டு தசை நரம்புகள், இழுக்கப்பட்ட வயிறு மார்பு தோள் பகுதி, இதிலெல்லாம் என்ன மாற்றங்கிறத கவனித்து முழுசாக ஒரு மூச்சு இழுத்து நிதானமாக வெளிவிடுறோம். மெதுவாக கண்களை திறந்துட்டு பின்னுக்கு வளைஞ்சதுக்கு எதிரான ஆசனம் முன்னுக்கு குனியக்கூடியது. கால்களை சேர்த்துட்டு அப்படியே மெதுவாக கைகளை பக்கவாட்டில் மேல் நோக்கி கொண்டு போகணும். பாதஹஸ்தாசனம். உள்மூச்சோட கைகள் மேலே போகுது. அங்கிருந்து 7ஆம் நம்பர் மாதிரி இடுப்புலேருந்து பெண்டு கொடுத்து வளைஞ்சு எவ்வளோ முடியுதோ வளைஞ்சதுக்கப்புறம் அடி முதுகிலிருந்து முதுகை கொஞ்சம் கொஞ்சமாக வளைச்சி தோள் கழுத்து ஃப்ரீயாக தொங்க விட்டு கைகளையும் முழுசாக தொங்க விட்டுறணும். கொடியில் போட்ட துணி மாதிரி உடம்பு இருக்கும். அதில் சீரான சுவாசம் 5லேருந்து 10 மூச்சு. எவ்வளோ நேரம் இருக்க முடியுதோ அப்படியே அந்த கண்ணை திறந்து வச்ச அந்த இறுதி நிலை, சாதாரணமான சுவாச ஓட்டம்.
அங்கிருந்து கைகளை மட்டும் முன்னோக்கி நீட்டணும். அதுக்கப்புறம் கழுத்தை வளைச்சு தலையை நிமித்தி முன்ன பார்க்கணும். அதுக்கப்புறமா உள்மூச்சோட உடம்பை நிமிர்த்தி நேர வந்து இப்போ கண்களை மூடி நிதானமாக கைகளை பக்கவாட்டில் இறக்கி விடணும். கீழே வர வர தோல்லிருந்து விரல் நுனிக்கு கிடைக்கிற இரத்த ஓட்டம், குனிஞ்சிருந்த உடம்பு நிமிர்த்தினதுக்கப்புறம் தலையில் கூடுதலாக கிடைச்ச இரத்த ஓட்டம் இயல்பு நிலைக்கு அடங்கும். இப்போ கால்களை அகட்டி முழுசாக இந்த பக்கம் திரும்பி ஓய்வு நிலை. கண்கள் மூடி இருக்கு. உடம்பை நேர தாடாசனத்தில் இழுத்து கொடுத்தோம். ரெண்டாவது ஆசனம் பக்கவாட்டில் சாஞ்சது, முதுகுத்தண்டை பயன்படுத்தி பக்கவாட்டில் வலது பக்கமும் இடது பக்கமும் சாஞ்சது. மூணாவது அர்த்த சக்கராசனம், பின்னுக்கு வளைஞ்சது. நாலாவது முன்னுக்கு குனிஞ்சது, பாதஹஸ்தாசனம். இந்த 4 ஆசனத்திலையும் ஒரு ஒற்றுமை என்னன்னா, நின்ற நிலை, கால்கள் சேர்த்து வச்ச நிலை. தாடாசனம், அர்த்த கட்டி சக்கராசனம், அர்த்த சக்கராசனம், பாதஹஸ்தாசனம். இந்த 4 ஆசனமும் நின்ற நிலை ஆசனங்கள், கால்கள் சேர்த்து வச்ச நிலை ஆசனங்கள். முழுசா ஒரு மூச்சு இழுத்து நிதானமாக வெளிவிடுறோம். இதே மாதிரி இதனுடைய தொடர்ச்சியாக உட்கார்ந்த நிலையில் என்ன அப்படிங்கிறத அடுத்த பகுதியில் நாம் பார்க்கலாம். நன்றி.